தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படவில்லை, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு சென்னை நிர்வாகிகளை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். இதில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தென் சென்னை, மத்திய சென்னை, வடசென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை மற்றும் சென்னை சுற்றியுள்ள நாடாளுமன்ற தொகுதிகளை சார்ந்த வேட்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கு பின் இன்று நேரில் சந்தித்தார். அதன் பிறகு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசுகையில், கோவை மக்களவை தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு காணவில்லை என அண்ணாமலை கூறுவது கிணற்றை காணவில்லை என வடிவேலு கூறுவது போல உள்ளது என்று நக்கலாக பேசினார்.
பல தடவை உங்களுக்கே தெரியும், நான் தேர்தல் ஆணையத்தை வந்து நம்முடைய கட்சியின் சார்பில் பொதுச்செயலாளர் என்னை வந்து அனுப்பி வைத்த போது கூட தெளிவாக சொன்னேன். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி வந்து வாக்காளர்கள் பொதுவாகவே அவருடைய ஜனநாயக கடமை வந்து நூறு சதவீதம் அளவுக்கு ஆற்ற வேண்டும் என்பது ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு ஒரு வாக்காளனுடைய எதிர்பார்ப்பு. எனவே அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்வது தான் ஒரு தேர்தல் ஆணையத்துடைய முக்கிய கடமையாக இருக்கணும். ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் குறிப்பாக பல தடவை எடுத்து சொல்லியும் கூட பல தடவை வந்து நாங்கள் வந்து வலியுறுத்திருக்கிறோம், பல தடவை வந்து கூட்டத்தில் பேசியிருக்கிறோம். அகில இந்திய ரீதியில் கூட வந்து இந்திய தேர்தல் ஆணையர்கள் கூட வந்தப்போ கூட பேட்டி கொடுத்துட்டு உங்களுக்கே சொன்னேன், நூறு சதவீதம் அளவுக்கு வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்கின்ற வகையிலும் யாருக்கும் வாக்குகள் இல்லை என்கின்ற அந்த ஒரு நிலை வரக்கூடாது. எனவே வந்து அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து தேர்தல் ஆணையம் வந்து தங்களை உட்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தெளிவாக சொன்னோம். ஆனால் பல தடவை சொல்லி கூட செவிடன் காதில் ஊதுற சங்கு மாதிரி ஒன்றுமே வந்து செய்யாமல் பல பேருடைய வாக்குகள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இல்லை.